இன்னைக்கு அதிகாரம் 14ல் நம்ம என்ன பார்க்குறோம்னா, யோவாபு தாவீது அப்சலோமை நினச்சி வருத்தப்படுறாருங்கிறதுக்காக ஒரு பிளான் போடுறதை நம்ம பார்க்குறோம். ஒரு பெண்ணை வந்து ஒரு அறிவான பெண்ணை தேர்ந்தெடுத்து அவங்க பேர் வந்து தெக்கோவாவும், அந்த பெண்ணை வந்து நீ துக்கமான பொண் போல் போய் நடித்து அரசரிடம் இந்த மாதிரி கேள்விகளை நீ கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ அந்த பெண் போய் தாவீது அரசரை பார்த்து சொல்வார், எனக்கு நான் ஒரு கைம்பெண், எனக்கு 2 பிள்ளைங்க இருந்தது, அதில் ஒரு சிறு சண்டையினால் ஒரு பையன் இன்னொரு பையனை கொலை பண்ணிட்டான். மற்ற மக்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ அந்த இன்னொரு பையனையும் அவன் பண்ண பாவத்துக்காக அவனை கொலை பண்ணணும்னு சொல்கிறாங்க. எனக்கு இருக்கிறதும் அவன் ஒருத்தன் தான், அந்த வம்சம் வழி தான் நான் ஒரு வாரிசு தான் இருக்குது, அந்த அவனையும் கொல்லணும்னு சொல்கிறாங்க. அதனால் என் குற்றம் வந்து உன் மீது விழ வேண்டாம், என் மேலே இருக்கட்டும்னு சொல்லி தாவீதுட்டு அதை பற்றி கேட்பாங்க. அப்போ தாவீது வந்து நீ வீட்டுக்கு போ, அவனுக்கு ஒரு முடி கூட தரையில் விழாதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுவாங்க. அப்போ நான் இன்னொரு ஒரு கேள்வியும் உங்ககிட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுவாங்க, நம்ம வந்து இறந்து போகிறது உறுதி. அதாவது நீங்கள் 14வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து இறந்து போகிறது உறுதி, இறப்பது உறுதி, தரையில் சிந்தப்பட்டு மீண்டும் சேர்க்க முடியாத நீரை போன்றவர்கள் நாம், துரத்தப்பட்டவனை பொறுத்த மட்டும் அவன் நம்மிடமிருந்து விலகி விடாதபடி கடவுள் திட்டமிடுகிறான், அவன் உயிரை எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கடவுளின் தூதர் வந்து நன்மை தீமையை புரிந்து கொள்வர், அதே போல் நீங்களும் நன்மை தீமையை புரிந்து கொள்வீங்க அப்படிங்கிற மாதிரி தாவீதுகிட்ட சொல்வார். தாவீது உடனே இதை புரிஞ்சுட்டு யோவாபா உன்னை அனுப்பி வச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அப்போ ஆமாம், யோவாபு தான் என்னை இந்த மாதிரி பேசுறதுக்கு அனுப்பி வச்சாருன்னு சொல்லுவார். உடனே தாவீது வந்து யோவாபை கூப்பிட்டு அப்சலோமை நீ அழைத்து வான்னு சொல்லிடுவார். யோவாபு கெசூர்லேருந்து அப்சலோமை கூட்டிகிட்டு வந்துடுவார். வந்ததும் தாவீது வந்து ஆனால் அவனை என் கண்ணு முன்னாடி நிறுத்தாத, அவன் அவன் வீட்டில் இருக்கட்டும், நான் வந்து அரசவையில் இருக்கிறங்கிற மாதிரி சொல்லிடுவார். அதனால அப்சலோம் வந்து எருசலேமுக்கு வந்துடுவார். ஆனால் தாவீதோட மூஞ்சில முழிக்காமலே இருப்பார். இப்படியே சில வருஷங்கள் போயிடும். அப்சலோம் வந்து புகழ்பெற்ற அழகனாக இருப்பார். அவருக்கு வந்து உச்சிலேருந்து உள்ளங்கால் வரை எந்த குறையும் இருக்காது. அவரோட முடி வந்து ஒரு ஆண்டு வளர்த்த முடியை போய் வெட்ட போனார்னா அதுவே வந்து 2 கிலோ இருக்கும், அந்த அளவுக்கு முடி இருக்கும். இதெல்லாம் நம்ம 25வது வசனத்தில் பார்க்குறோம். அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. ஒரு மகள், அவள் பேர் தாமார், அவளும் பேரழகியாக இருந்ததை நம்ம பார்க்குறோம். 2 ஆண்டுகள் வந்து அப்சலோம் எருசலேமில் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து 2 ஆண்டுக்கு அப்புறமா ஒரு 2 முறை வந்து யோவாபு கிட்ட என்னை வந்து பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டு விடுவார். ஆனால் யோவாபு வந்து போகாமல் இருப்பார் அப்சலோமை பார்க்க. அதனால அப்சலோம் என்ன பண்ணுவாருன்னா, யோவாபோட வயலுக்கு அவரோட பணியாளர்களை வச்சு தீயிட்ட சொல்லுவார். தீயிட்ட உடனே யோவாப் வந்து நீ ஏன் என்னை தீ வச்ச என் வயலன்னு கேட்கும்போது, இல்லை நான் உங்களை எங்கள் அப்பாட்ட பேச சொல்லி கூப்பிட்டேன், நீங்கள் வரலை. இன்னொன்று நான் கெசூர்லேயே இருந்திருப்பேன், நான் நல்லா தான் இருந்தாங்க, நீங்கள் தான் வந்து என்னை எருசலேமுக்கு வர வச்சிங்க எங்கள் அப்பாட்ட பேசி. இப்போ நான் எருசலேம் வந்து எனக்கு என்ன நடந்திருக்கு, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அப்சலோம் கேட்பார். யோவாபு வந்து தாவீதுகிட்ட அதை சொல்லி அப்சலோமை வர சொல்வார். அவர் அப்சலோமை பார்த்ததும் அப்சலோம் வந்து தாவீது முன்னாடி முகம் குப்புற விழுவார். தாவீது வந்து அவரை முத்தமிட்டு அணைக்கிறதை நம்ம பார்க்குறோம்.